சமீபத்தில் இந்தியாவினுடைய பஹல்காமில் நடத்தப்பட்ட தீவிரவாத தாக்குதலை தொடர்ந்து இந்தியா மற்றும் பாகிஸ்தான் இடையில கிட்டத்தட்ட போர் மூழும் சூழல் உருவாக்கியிருந்தது. பஹல்காம் தாக்குதலுக்கு பதிலளிக்கக்கூடிய விதமா பாகிஸ்தான்ல இருக்க தீவிரவாத முகாம்கள் மேல ஆபரேஷன் சிந்தூருங்கிற பேர்ல தாக்குதல் நடத்தப்பட்டிருந்தது. இதை தொடர்ந்து ரெண்டு நாடுகளும் தங்களுடைய சக்தி வாய்ந்த ஏவுகணைகளை பயன்படுத்தி தாக்க தொடங்கியிருந்தாங்க. ரெண்டு நாடுகள் கிட்டையும் அணு ஆயுதம் இருக்கிறதுனால இந்த போர் சூழல் உலகம் முழுவதும் பதட்டத்தை ஏற்படுத்தி இருந்தது. பாகிஸ்தான் கிட்ட அணு ஆயுதங்கள் இருந்தாலும் கூட இந்தியா கிட்ட இருக்கக்கூடிய அணு ஆயுதத்தை விட ஒப்பிடும்போது இது தரத்திலையும் ஆற்றல்லையும் பின்தங்கியதாக தான் இருக்குன்னு சொல்லப்படுது. இருந்தாலுமே இது எல்லாமே ஆபத்தானதுங்கிறத மறுக்கவே முடியாது. சமீபத்திய அறிக்கைகளின்படி இந்தியாவும் பாகிஸ்தானும் தங்களுடைய அணு ஆயுத கிடங்குகள்ல கிட்டத்தட்ட ஒரே எண்ணிக்கையிலான அணு ஆயுதங்களை வச்சிருக்காங்கன்னு சொல்லப்படுது. பாகிஸ்தான் கிட்ட 170 அணு ஆயுதங்கள் இருக்கு. ஆனா இந்தியா கிட்ட 180 அணு ஆயுதங்கள் இருக்கு. உதாரணமா பாகிஸ்தான் தன்னுடைய அணு ஆயுத கிடங்குகள்ல அணுகுண்டுகளை மட்டுமே வச்சிருக்கிறதா நம்பப்படுது. அதே நேரத்துல இந்தியா தெர்மோ நியூக்ளியர் பாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஹைட்ரஜன் குண்டுகளை வச்சிருக்காங்க. இது எந்த ஒரு வழக்கமான அணு ஆயுதங்களையும் விடவும் 1000 மடங்கு ஆபத்தானதுன்னு சொல்லப்படுது. 1945ஆம் ஆண்டு இரண்டாம் உலக போரை முடிவுக்கு கொண்டு வந்த ஹிரோஷிமா நாகசாகி பேரழிவுக்கு உட்படுத்தப்பட்ட அணுகுண்டுகள் தான் இது. மனித குலத்துக்கால தயாரிக்கப்பட்ட முதல் அணு ஆயுதமாகவும் இது பார்க்கப்பட்டது. அது மட்டும் இல்லாம அணுக்கரு பிளவுன்னு சொல்லக்கூடிய ஒரு செயல்முறையால யுரேனியம் அல்லது புளுட்டோனியம் மாதிரியான பொருட்களுக்குள்ள இருக்கக்கூடிய அணுக்கள் பிரிக்கப்படும் போது திடீரென மிகப்பெரிய ஆற்றலை வெடிக்க செய்யறதன் மூலமா இது செயல்படுது. இந்த செயல்முறை ஒரு வெடிப்பு ஆற்றலை வெளிப்படுத்துது. இது ஒரு மிகப்பெரிய வெடிப்பு அலையை ஏற்படுத்தவும் செய்து இதனால சுற்றியுள்ள பகுதிகளை அழிக்குது. இருந்தாலும் தெர்மோ நியூக்ளியர் குண்டுன்னு சொல்லக்கூடிய ஹைட்ரஜன் குண்டுங்கிறது பல நிலை ஆயுதமா பார்க்கப்படுது. இதுல முதல் கட்டத்துல புளுட்டோனியம் இல்லைனா யுரேனியம் அணுக்களுக்குள்ள அணுக்கரு பிளவுக்கு உட்படுத்தப்படுகின்றன. இதுக்கு அப்புறம் ஆரம்ப வெடிப்பை உருவாக்கப்படுது. குண்டுல இருக்கக்கூடிய ஹைட்ரஜன் வாயு வெடிப்பை ரொம்பவே சக்தி வாய்ந்ததா மாற்றுது இந்த ப்ராசஸ். இந்த இரண்டாவது கட்டத்துல அணுக்களுடைய இணைவை தூண்டிவிடுது. இதனால அதிவேகமா மிகப்பெரிய அளவிலான ஆற்றல் வெளியாகுது. இதன் ஆற்றலினுடைய அளவு அணுகுண்டை விட 1000 மடங்கு அதிகமா இருக்கலாம்னு சொல்லப்படுது. வாஷிங்டன் போஸ்ட் அறிக்கையின்படி அமெரிக்கா, இங்கிலாந்து, ரஷ்யா, சீனா மற்றும் பிரான்ஸ் ஆகிய நாடுகள் கிட்ட சேர்ந்து தெர்மோநியூக்ளியர் ஆயுதங்களை சோதித்ததா நம்பப்படும் ஒரே நாடு இந்தியா மட்டும்தான். 1998ஆம் ஆண்டுல இந்தியா 5 அணு ஆயுதங்களை சோதிச்சதுல இதுல ஒன்று ஹைட்ரஜன் குண்டு அப்படிங்கிறதும் சொல்லப்படுது.
அமெரிக்காவால் உருவாக்கப்பட்ட 15 மெகாடன் ஹைட்ரஜன் குண்டுகளான கேசல் பிராவோ இதுவரைக்கும் சோதிக்கப்பட்ட மிகப்பெரிய தெர்மோ நியூக்ளியர் ஆயுதம்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம இது ஹிரோஷிமாவில் வீசப்பட்ட அணுகுண்டை விட 1000 மடங்கு அதிக சக்தி வாய்ந்ததா மதிப்பிடப்பட்டிருக்கிறதாகவும் சொல்லப்படுது. முன்னாள் சோவியத் ஒன்றியத்தால உருவாக்கப்பட்டதும் தற்போது ரஷ்யாவினுடைய ஆயுத களஞ்சியத்துல இருக்கிறதுமான சார் பாம்பா 50 மெகாடன் ஆற்றலோடு இருக்கக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த தெர்மோ நியூக்ளியர் குண்டுன்னு நம்பப்படுது.